1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத்ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீடும் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுக்கு உண்டான எல்லாமும் ஆசீர்வதிக்கப்படும். வீடு ஆசீர்வதிக்கப்படும் என்றால் வீட்டில் உள்ளவர்களும் வீட்டில் உள்ளவைகளும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது பெருகிக் கொண்டே இருக்கும், பலுகிக் கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும், உயர்ந்து கொண்டே இருக்கும், அள்ள அள்ள குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இப்பொழுது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருந்தால் இன்னும் கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்று உணர்ந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி எப்பொழுதும் அவர் தன் முகத்தை திருப்பிக் கொள்வதில்லை என்று சொல்கிறேன். அப்படியானால் நான் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று கேட்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் உங்கள் முகத்தை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு திருப்பிக் கொண்டிருக்கிறீர்களோ என்று நினைக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக உங்கள் முகத்தை திருப்புங்கள். இப்பொழுது நீங்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று சொல்கிறீர்களா? தேவனுடைய பெட்டி என்பது தேவன் நம்மோடு பண்ணின உடன்படிக்கை. தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி உங்கள் வீட்டில் இருக்கிறதா? ஆம் என்கிறீர்களா? ஆனாலும் நான் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்று சொல்கிறீர்களா? நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் தேவன் மோசேக்கு கொடுத்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதா? இல்லை, தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதா? உங்கள் வீட்டில் மோசேயின் நியாயப்பிரமாண உடன்படிக்கை பெட்டி இருந்தால், நீங்கள் மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி நடக்காவிட்டால், அந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையில் சொல்லப்பட்ட சாபங்களும் தண்டனைகளும் உங்கள் வீட்டின் மேலும் உங்களுடைய எல்லாவற்றின் மேலும் வரும். உங்கள் வீட்டில் தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த உடன்படிக்கை பெட்டி இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீடும் உங்களுக்கு உண்டான எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஏனெனில் உங்களுக்கு பதில் அவர் கீழ்ப்படிந்தார். உங்களுடைய கீழ்ப்படியாமையினால் உங்களுக்கு வந்த தண்டனைகளையும் சாபங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். நீங்கள் பிறப்பதற்கு முன்னே இயேசு கிறிஸ்து உங்களுடைய எல்லா கீழ்ப்படியாமைக்கும் பாவங்களுக்கும் மரித்தார் என்று விசுவாசிக்கிறீர்களா? ஆம் என்றால் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பிறப்பதற்கு முன்பு என்றால் நீங்கள் இதுவரை செய்த பாவங்களையும் கீழ்ப்படியாமைகளையும் குறிக்கும். மேலும் ஒருவேளை நீங்கள் இனி கீழ்ப்படியாமையாய் நடக்க நேரிட்டாலும் அவைகளையும் குறிக்கும். சுருக்கமாக சொன்னால், நீங்கள் இதுவரை செய்த இனி செய்யப்போகிற எல்லா பாவங்களுக்கும் கீழ்ப்படியாமைகளுக்குமான தண்டனைகளையும் சாபத்தையும் உங்களுக்கு பதில் இயேசுவானவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். உங்களுடைய எல்லாவற்றிற்கும் அவைகள் எவைகளாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிற்குமான மன்னிப்பை அவர் உங்களுக்கு வழங்கிவிட்டார்.
நீங்கள் என் காலை மிதித்து விட்டீர்கள். நான் சட்டென்று உங்கள் கன்னத்தில் அடிக்க முயல்கிற பொழுது உங்கள் தந்தை அவர் கன்னத்தை கொடுத்து விட்டார். இப்பொழுது உங்கள் தந்தை உங்களுக்கு பதில் அடி வாங்கிவிட்டார். பின்பு நீங்கள் வீட்டிற்கு போன பின்பு உங்கள் தந்தை ஏன் அவர் காலில் மிதித்தாய் என்று ஓங்கி உங்களை கன்னத்தில் அடிக்கிறார். உங்களுடைய கீழ்ப்படியாமைக்கு நீங்களும் தண்டிக்கப்படுகிறீர்கள், உங்களுடைய தந்தையும் தண்டிக்கப்படுகிறார். ஒருவர் தண்டிக்கப்பட்டாலே போதுமே, இன்னொருவர் வீணாய் தண்டிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த தந்தையைப் போல உங்கள் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று நினைக்கிறீர்களா? இல்லை என்றால் உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள உங்களுடைய எல்லா பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் உலக தோற்றத்திற்கு முன்பே சிலுவையில் அடிக்கப்பட்டு விட்டார் என்பதை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை எல்லாவற்றிலும் மன்னித்து விட்டபடினால் உங்களுடைய எல்லா தண்டனைகளையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் நம்மை மன்னியாதிருந்தால் நம்முடைய பாவங்களுக்காக, கீழ்ப்படியாமைக்காக, சாபங்களுக்காக, நாம் பெற வேண்டிய தண்டனைக்காக தன்னை சிலுவையில் அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்திருக்க மாட்டார். இயேசு கிறிஸ்து நம்மை மன்னியாதிருந்தால் நம்முடைய பாவங்களுக்காக, கீழ்ப்படியாமைக்காக, சாபங்களுக்காக, நாம் பெற வேண்டிய தண்டனைகளுக்காக தன்னை சிலுவையில் அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்திருக்க மாட்டார். இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை பெட்டி என்றால் என்னவென்றால், நான் உன்னை மன்னித்தது போல பிறரை மன்னித்து விடு, நான் உன்னை சகித்துக் கொள்வது போல பிறரை சகித்துக்கொள். நீ எனக்கு கீழ்ப்படியாமல் நடந்து கொள்கிற பொழுது நான் உன்னை மன்னித்தது போல நீயும் பிறர் உனக்கு கீழ்ப்படியாமல் நடந்து கொள்கிற பொழுது மன்னிக்க வேண்டும். நீ எனக்கு கெடுதல் செய்தாய், நான் உனக்கு கெடுதல் செய்யவில்லை. அதுபோல பிறர் உனக்கு கெடுதல் செய்தால் அவர்களுக்கு கெடுதல் செய்யாதே. நீ எனக்கு துரோகம் செய்தாய், நான் உனக்கு துரோகம் செய்யவில்லை. அதுபோல பிறர் உனக்கு துரோகம் செய்தாலும் நீ அவர்களுக்கு துரோகம் செய்யாதே. இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை பெட்டி என்ன சொல்ல வருகிறது என்றால், நான் உனக்கு என்னவெல்லாம் செய்கிறேனோ அவைகளையெல்லாம் நீ பிறருக்கு செய்ய வேண்டும். நான் எப்படியோ அப்படியே நீயும் இருக்க வேண்டும். இந்த இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கை பெட்டி உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீடும் உங்களுக்கு உண்டானவைகள் எல்லாம் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன்.